வணக்கம் அன்பிற்கினிய சிறுகதை நேசர்களே. இன்றைய சிறுகதை நேரம் பகுதியினிலே மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு சரித்திர கதை ஒன்றினை காண இருக்கின்றோம். இந்த சரித்திர கதையினை எழுதியிருப்பவர் திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள். இளவரசியின் சமயோஜிதம் என்கின்ற தலைப்பினிலே இந்த கதையினை எழுதியிருக்கிறார். மிகவும் சிறிய கதையாக இருந்தாலும் சுவையான கதையாகவே மலர்ந்திருக்கிறது. இளவரசியின் சமயோஜிதம், திரு ஸ்ரீ தாமோதரன் அவர்கள். நேரடியாக நாம் இப்பொழுது கதைக்குள் செல்வோம் நண்பர்களே. நான் தப்பாக கணக்கு போட்டனோ? நான் எண்ணியதும் கணக்கிட்டதும் தவறோ? இந்த மன்னனை நான் சாதாரணமாக எடை போட்டு விட்டேனோ? இதுவரையில் கிட்டத்தட்ட 12 நாட்கள் முற்றுகையிட்டு விட்டோம். இன்று வரை முடிவு கிடைக்கவில்லை. ஆயிரக்கணக்கான என்னுடைய படைகள் முன்பு கேவலம் ஒரு சிறிய படையை வைத்துக்கொண்டு இத்தனை நாட்கள் தாக்குப்பிடித்து விட்டானே, என்ன செய்வது? இனி இந்த முற்றுகையை விடுத்து நாட்டுக்கு திரும்பிச் சென்றால் கூட எனக்கு கேவலம்தான், மிகப்பெரிய கேவலம். இதுவரை எத்தனையோ போர்களிலே வெற்றி கொடி நாட்டிவிட்டு இவனிடம் வந்து இப்படி சங்கடப்பட்டு கொண்டிருப்பது போன்ற ஒரு சூழல் வந்துவிட்டதே என்று எண்ணும் பொழுது அதனை நினைத்து பார்க்க பார்க்க மன்னன் விஜயபாலனுக்கு கோபமாக வந்தது. அவனது எண்ணங்களை புரிந்து கொண்டார் போல் அவன் அமர்ந்திருந்த அந்த குதிரை கூட சத்தம் காட்டாமல் அந்த காட்டுப்பகுதியிலே அவனை சுமந்து சென்று கொண்டிருந்தது. சற்று தள்ளி அவனை பாதுகாக்க 10 குதிரைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீரர்கள் சுற்றுமுற்று பார்த்து கொண்டு அவனை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். சற்று தொலைவு அப்படியே மௌனமாக செல்ல அருவி, மிகப்பெரிய அருவி ஒன்று சலசலத்து ஓடும் சத்தம் கேட்டது. குதிரையை அப்படியே நிறுத்திவிட்டு கீழிறங்கினான் விஜயபாலன். அங்கிருந்த புதர் செடிகளை தன் வாளால் வெட்டி கொண்டு அந்த அருவியை நோக்கி சென்றான். அருகிலே சென்றதும் அந்த ஹோ என்ற சத்தத்துடன் ஓடி வீழ்ந்து கொண்டிருந்த அந்த அருவியை பார்த்து அவன் வியந்து போனான். அந்த இரவு நேரத்திலே ஒரு இளம்பெண் எந்த விதமான கவலையுமின்றி அந்த ஆற்றிலே குளித்து கொண்டிருப்பதை கண்டவன் வியப்பிலே ஆழ்ந்து போனான். நாட்டினுடைய எல்லையில் பகைவனாகிய நான் படைகளை குவித்து வைத்திருக்கிறேன். அப்படி இருந்தும் இந்த இரவிலே ஒரு இளம்பெண், அதுவும் தன்னம் தனியாக ஆற்றிலே குளித்து கொண்டிருக்கிறாள் என்றால் மனதில் எழுந்த கேள்விக்கு பதிலை அவளிடமிருந்தே பெற வேண்டிய அந்த பெண்ணை நோக்கி நடக்க ஆரம்பித்தான். சற்று தள்ளி வந்து கொண்டிருந்த அந்த 10 வீரர்களும் சட்டென குதிரையிலிருந்து குதித்து மன்னனை பின்தொடர ஆரம்பித்து விட்டார்கள்.
ஆனால் தன்னுடைய பார்வைகளை சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டே அவர்களும் இவனை பின்தொடர்ந்தார்கள். விஜயபாலனை விட சற்று வேகமாக நகர்ந்து அவனை வட்டமிட்டமாறு அவனுக்கு இடைஞ்சல் தராதவாறு அவர்களும் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். இவர்களினுடைய ஆர்ப்பாட்டங்கள் எதையுமே சட்டை செய்யாமல் தன்னுடைய எண்ணங்களை ஒரே குறிக்கோளாக கொண்டு நடந்த விஜயபாலன் அந்த பெண் குளித்து கொண்டிருக்கும் இடத்துக்கு சற்று தொலைவிலேயே நின்று நாகரிகம் கருதி என்று கனைத்தான். இவனினுடைய கனைப்பை சற்று நேரம் கழித்தே காதிலேற்றுக் கொண்ட அந்த பெண் எந்த விதமான பயமுமின்றி திரும்பி பார்த்தாள். அவளின் முக அழகு அப்படியே விஜயபாலனை மெய்மறக்கச் செய்தது. யார் இந்த பெண்? இவ்வளவு ஒரு அழகிய பெண்ணா? வயது ஒரு 20க்குள் தான் இருக்கும். இந்த வயதில் இவளுக்கு என்ன ஒரு துணிச்சல்! அந்த பெண் எந்த விதமான படபடப்பும் இல்லாமல் மெல்ல அந்த நீரிலிருந்து எழுந்தவள் வேகமாய் நடந்து ஒரு புதருக்குள் மறைந்தாள். அந்த நொடிப்பொழுதில் நீரிலிருந்து எழுந்த உருவத்தின் எழிலில் தன்னையே மறந்துவிட்டவன் போல் வெதிர்த்து நின்று விட்டான் விஜயபாலன். ஐந்தே நொடிகளில் உடை மாற்றி இவனை நோக்கி வந்த அவளது நடையை பார்த்த விஜயபாலன், இந்த பெண் அழகிய பெண்ணாக இருந்தாலும் நடை ஒரு போர் வீரனைப் போல் இருப்பதை சற்று வியப்புடன் கூர்ந்து நோக்கி கொண்டிருந்தான். யார் நீங்கள்? என்ன வேண்டும்? அந்த பெண்ணின் அதட்டல் கேள்வியில் சற்று தடுமாறிய விஜயபாலன், நான் இந்த கேள்வியை உன்னிடம் கேட்க வேண்டும். யார் நீ? அதுவும் இந்த நேரத்திலே உனக்கு இங்கு என்ன வேலை? <laughs> என்னுடைய நாட்டில், அதுவும் எனது இடத்துக்கு வந்து என்னை யார் நீ என்று கேட்க உமக்கு ரொம்ப தைரியம்தான். சர் சர் என்று வாளை உருவும் சத்தம், மன்னனை சுற்றி நின்ற பாதுகாவலர்கள் தங்களுடைய வாளை உருவும் சத்தம் கேட்டது. அவர்களை கையமர்த்திய விஜயபாலன், பெண்ணே, வார்த்தையை வீசுவதற்கு முன்பாக சற்று எச்சரிக்கை தேவை. நான் யாரென்று உனக்கு தெரியாது. நான் இந்திர தேசத்தினுடைய மன்னன் விஜயபாலன். இந்த நாட்டை பிடிப்பதற்காக வந்திருக்கிறேன். ஏறக்குறைய இந்த நாட்டு மன்னன், அதாவது உங்கள் மன்னன், இன்னும் இரண்டொரு நாட்களில் என்னிடம் சிறைப்படக்கூடிய ஒரு சூழலிலே இருக்கிறான். அந்த அளவுக்கு ஏராளமான படைபலங்கள், குதிரை படைகள் என்று குவித்து வைத்திருக்கிறேன். அவனை சிறைப்பிடிக்கும் பொழுது உன்னையும் சிறைப்பிடிப்பதற்கு நேரம் அதிகமாகாது என்று அவன் சொல்லிக்கொண்டே போக, மீண்டும் கலகலவென சிரித்த அந்த பெண், நீர் எங்கள் மன்னனை சிறைபிடிக்கப் போகிறீரா? <laughs> மிக பெரும் நகைச்சுவை.
மீண்டும் தன்னுடைய சிரிப்பை அவள் தொடர்ந்த பொழுது அவன் மிகவும் கோபமடைந்தான். எரிச்சலோடு அவளுடைய முகத்தை பார்த்து கொண்டே, உன்னுடைய மன்னன் என்ன மிகப்பெரிய வீரனா? அப்படியானால் ஏன் இன்னும் என் முன்னால் வந்து போர் புரியாமல் இருக்கிறான்? மீண்டும் ஒரு பெரிய சிரிப்பை உதிர்த்த அந்த பெண், எங்களுடைய படை வீரர்களின் மனவலிமையை உங்களால் வெற்றி பெற முடிந்ததா மன்னரே? சொல்லுங்கள். இத்தனை நாட்களாக போரிடுகிறேன் போரிடுகிறேன் என்கிறீர்களே, அப்புறமல்லவா என் மன்னனிடம் நீங்கள் போர் புரிய முடியும்? இந்த பதிலுக்கு உண்மையிலேயே வெட்கப்பட்டு போனான் விஜயபாலன். உண்மைதான், உங்கள் நாட்டு மக்கள் வீரமாகத்தான் இத்தனை நாள் என்னுடைய முற்றுகைக்கு தாக்குப்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இன்னும் எத்தனை நாளைக்கு தாக்குப்பிடிக்க முடியும்? அது சரி, இப்படி தனியாக வந்து இந்த காட்டில் குளித்துக் கொண்டிருக்கிறாயே, என்னை போல இங்கே வருபவர்கள் உன்னை ஏதாவது செய்துவிட்டால்? மீண்டும் கலகலவென்று சிரித்தாள் அந்த பெண். <laughs> என்னை உங்களால் எதுவும் செய்ய முடியாது. இப்பொழுது நீங்கள் நினைத்தால் கூட என்னை எதுவும் செய்ய முடியாது. அவளின் சிரிப்பு பெரும் சிரிப்பாய் மாறியது. உண்மைதான், நீங்கள் நினைத்தால் கூட என்னை உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்றாள். மன்னனை சுற்றி நின்ற வீரர்களுக்கு அவளின் சிரிப்பைக் கண்டு எரிச்சலும் கோபமும் அடைந்தவர்கள் மீண்டும் வாளை உருவிக்கொண்டு அவள் மீது பாய முற்பட அவளின் குரலில் அதுவரை இருந்த மென்மை திடீரென காணாமல் போனது. அப்படியே நில்லுங்கள். ஒரு அடி ஒரு அடி முன்னே எடுத்து வைத்தால் கூட நீங்கள் மண்ணுக்குள் புதைந்து போய்விடுவீர்கள். நீங்கள் அனைவருமே, உங்களுடைய மன்னன் உட்பட அனைவருமே இப்பொழுது என்னுடைய கைதிகள். புரிகிறதா? நீங்கள் நின்று கொண்டிருக்கும் இடம் புதைகுழி. இன்னும் சற்று நேரத்தில் இந்த மணலுக்குள் உங்கள் கால்கள் சிக்கிக்கொள்ளப் போகிறது. அவ்வளவுதான். அதுவரை கையில் வாளுடன் நின்று கொண்டிருந்த அனைவருமே மிரண்டு கீழே பார்க்க அவர்கள் கால்கள் மணலுக்குள் கொஞ்சம் கொஞ்சமாக அழுந்திக் கொண்டிருந்தன. பயத்தில் அனைவருமே பேச்சு மூச்சற்று போய்விட்டார்கள். விஜயபாலன் அப்பொழுதும் தன்னுடைய தைரியத்தை விடாமல், <laughs> நல்லது பெண்ணே, நல்லது, நயவஞ்சகமாக எங்களை வளைத்து பிடித்து விட்டாய். உங்கள் மன்னன் வீரத்தால் முடியாததை ஒரு பெண்ணால் சாதித்து விட்டான். அடுத்து என்ன செய்வதாக உத்தேசம்? குரலிலே ஏளன சிரிப்பு. இப்பொழுது அவள் முகம் கோப அக்னியாக மாறியது. வார்த்தையை பார்த்து பேசுங்கள் மன்னா. நானா உங்களை இங்கு வரவழைத்தேன்? நீங்களாக ஒரு பெண் குளிக்கிறாள் என்று தெரிந்தும் வந்த வழி போகாமல் என்னை ரசிக்க வந்துவிட்டு இப்பொழுது நான் உங்களை மாட்டிவிட சதித்திட்டம் தீட்டிவிட்டதாக சொல்லுகிறீர்கள்.
எங்கள் மன்னனையும் குறை சொல்லி பேசுகிறீர்கள். இதற்கும் எங்கள் மன்னனுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. இப்பொழுது விஜயபாலன் வெட்கப்பட்டு விட்டான். உண்மைதான், உண்மைதான். ஒரு பெண் குளிக்கிறாள் என்றவுடன் நான் இங்கு பார்க்க வந்தது தவறுதான். அதற்கு தண்டனையாக இந்த மணலோடு நான் புதைந்து போக தயாராக இருக்கிறேன். ஆனால் இவர்கள் என்ன பாவம் செய்தார்கள்? என்னுடைய பாதுகாவலர்கள் மன்னனை பாதுகாக்க வந்ததால் தானே இந்த இக்கட்டிலே சிக்கிக் கொண்டார்கள். அவர்களை விடுவித்தால் போதும் என்று நான் நினைக்கிறேன். சற்று நேரம் மௌனமாயிருந்த அந்த பெண் ஒரு நிமிடம் சரசரவென காட்டுக்குள் நுழைந்தவள் 10 நாழிகைக்குள் 10-20 மூங்கில் கழிகளை கொண்டு வந்து பரப்பியவள், நீங்கள் அனைவரும் தவழ்ந்து இந்த மூங்கில் மேல் படுத்துக்கொண்டு தவழ்ந்து இந்த பக்கம் வாருங்கள் என்றாள். முதலில் விஜயபால சிங்கம் ஒவ்வொரு வீரனாய் தவழ்ந்து போகச் செய்துவிட்டு கடைசியாக அந்த மூங்கில் தட்டை வழியாக மறுபுறத்துக்கு வந்தான். மிக்க நன்றி, நன்றி பெண்ணே, நாங்கள் வருகிறோம். மெய்க்காப்பாளர்கள் சூழ அங்கிருந்து நகர்கிறான். மறுநாள் விஜயபாலனின் தூதுவன் அந்த நாட்டு மன்னனை சந்தித்து, மன்னர், எங்கள் மன்னர் உங்களோடு சம்பந்தம் செய்து கொள்ள விரும்புகிறார். தங்களின் மகளை அவரது மகனுக்கு திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார். தங்களின் பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார் என்று தூதுவர் வந்தார். அந்த நாட்டு மன்னரும் விஜயபாலனும் ஒருவரை ஒருவர் சந்தித்த பொழுது அணைத்து கொண்டார்கள். அந்த நாட்டு மன்னர் கேட்டார், திடீரென்று தாங்கள் என்னிடம் சம்மதம் செய்து கொள்ள விரும்பியதனுடைய காரணம் என்ன என்று கூற இயலுமா? அப்பொழுது சப்தமாக சிரித்த விஜயபாலன், உங்களது பெண்ணினுடைய சாமர்த்தியத்தை நேற்று ஆற்றங்கரையில் கண்டேன். இப்படிப்பட்ட பெண்தான் எனக்கு மருமகளாக வந்தால் எதிர்காலத்திலே என் நாட்டுக்கு நல்ல ஒரு அரசி கிடைப்பாள் என்ற நம்பிக்கையில்தான் பெண் கேட்டு வந்தேன். அதுவரையில் திரைமறைவில் இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண் தயங்கி தயங்கி விஜயபாலனுடைய முன்வந்து நின்று, முதலில் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், அப்படி நான் உங்களிடம் துடுக்காக பேசியிருக்கக்கூடாது, அப்படி பேசியதற்கு மன்னிக்க வேண்டும். எப்படி என்னை கண்டுபிடித்தீர்கள் நான் இளவரசி என்று என்று அவள் கேட்க, அம்மா, நீ ஆற்றில் குளித்து கொண்டிருக்கும் பொழுதே கவனித்து விட்டேன். உன் கையில் இருக்கும் அரச முத்திரை பதித்த மோதிரம், அதை நீ கழட்டாமல் குளிக்கிறாய் என்றால் அரச வம்சத்தைச் சேர்ந்தவளாகத்தான் இருக்க வேண்டும். 2, நீ அந்த இருளிலே தனியாக இல்லை என்பதை ஆங்காங்கே மறைவிலே நின்று கொண்டிருந்த வீரர்களை பார்த்து நான் தெரிந்து கொண்டு விட்டேன். மூன்றாவது, சமயோஜிதமாக நாங்கள் நின்று கொண்டிருந்த வெறும் 2 அல்லது 3 அடி மட்டுமே புதையக்கூடிய அந்த மணல் திட்டை புதைமணல் என்று சொல்லி என்னுடைய வீரர்களை மனதளவிலே பயமுறுத்தி அங்கேயே நகரவிடாமல் நிறுத்தி வைத்து விட்டாய். அது உன்னுடைய துணிச்சலையும் சமயோஜிதத்தையும் காட்டுகிறது. அடுத்து, நீ கொண்டு வந்த மூங்கில்கள் அப்பொழுது வெட்டப்பட்டவை அல்ல, ஏற்கனவே பதுக்கி அந்த புதருக்குள் வைக்கப்பட்டிருந்தவை. அது காய்ந்திருந்தது, அதையும் நான் கவனித்தேன். போதுமா? தங்களை என்னுடைய மாமாவாகவும் புக்ககம் போகும் வீட்டு மன்னனாகவும் பெறுவதற்கு மிகுந்த அதிர்ஷ்டம் செய்திருக்கிறேன். அந்த பெண்ணின் தந்தையும் நானும் உங்களை சம்பந்தியாக அடைய மிகுந்த பாக்கியம் செய்தவனாக இருக்கிறேன் என்று கூற விஜயபாலனுக்கும் தோன்றியது. ஒருவேளை போரில் இவர்களை வென்றிருந்தாலும் இவர்களினுடைய மனதை அன்பால் வெல்வது போல மகிழ்ச்சி கிடைத்திருக்குமா என்று மனதிலே நினைத்து கொண்டான் என்பதோடு இந்த கதை நிறைவு பெறுகிறது. என்ன நண்பர்களே, ஸ்ரீ தாமோதரன் அவர்கள் எழுதிய இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? மீண்டும் நல்லதொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.